பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா even lord of 6 and 11 உங்களுக்கு ஆறாம் பாவத்துக்கும் இவன் தான் அதிபன். அதே மாதிரி லாபஸ்தானத்துக்கும் ருணரோக சத்ருஸ்தானத்துக்கும் சுக்கிரன் தான் அதிபன், லாபஸ்தானத்துக்கும் சுக்கிரன் தான் அதிபன் அப்படின்னு சொல்லலாம். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் குருவுக்கு நட்பு கிரகம், உங்க ராசி அதிபனுக்கு நட்பு. இவன் வந்து பாத்தீங்கன்னா 12 மற்றும் 5க்கு அதிபன். அதாவது அஞ்சாம் பாவம் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துக்கும் செவ்வாய் தான் அதிபன், 12ஆம் பாவத்துக்கும் மோட்ச விரயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். ஆக 12ஆம் பாவத்தை அதிபன் 12ஆம் பாவத்துல சுக்கிரனோட இணைந்து இது என்ன மாதிரி இம்பாக்டை ஏற்படுத்தும், பிளானட்டரி பொசிஷன் எப்படி இருக்கு, சாதகமா இருக்கா அப்படின்னா 3ஆம் பாவத்துல ராகு, இளைய சகோதர தைரியஸ்தானத்துல ராகு.
12.
என்ன மாதிரி தைரியசாலி உலகத்திலேயே யாரும் கிடையாது. ஒரு பெரிய விஷயத்த கூட ரொம்ப அசால்ட்டா செய்வேன், எனக்கு அது பிஸ்கோத்து மேட்ரு அப்படின்ற மாதிரி தான் இருக்கும் நம்மளோட தைரியம். டிசம்பர் 5க்கு மேல குருனோட பார்வை அது மேல இருக்கு, ராகு மேல இருக்கு. அப்ப நான் ஒரு விஷயத்த, பெரிய விஷயத்த கூட ரொம்ப சாதாரணமா செய்யறேன்னா குரு அனலைஸ் பண்ற கெப்பாசிட்டி கொடுப்பேன். இல்ல இந்த விஷயம் தப்பு, நீ இதை செய்யாத அப்படின்ற ஒரு விஷயத்த ஒரு இன்பில்ட்டாவே அந்த ஒரு நாலேஜோ ஒரு தாக்கத்தை அவர் கொடுப்பார். ஸோ அது நல்லது. பிரச்சனை இருக்கிற இடத்துல நம்ம போய் வலிய போய் நம்ம தலையை கொடுத்து வேலியில இருக்க பாம்பை தூக்கி கழுத்துல போட்டுக்கணும், அந்த மாதிரி மாட்டிக்க கூடாது.
சொல்லலாம்.
பிரச்சனை இருக்கிற இடத்துல அது பாட்டுன்னு ஏதோ பிரச்சனை நம்ம பாக்குறோம், தூரத்துல இருந்து அங்க ஏதோ பிரச்சனை நடக்குது, அந்த சைடே நம்ம போவேணாம், பக்கத்து தெரு வழியா போயிடலாம், சுத்தின்னு கூட போயிடலாம். அந்த மாதிரி வச்சுக்கோங்க. பெரிய லெவல்ல இம்பாக்ட் இல்லை அப்படின்னாலும் சின்ன சின்ன விஷயம் அப்படின்னாலும் இதுல கவனம். ஆக இந்த சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு என்னென்ன மாதிரி ஒரு இம்பாக்டை ஏற்படுத்தும் அப்படின்றது நான் சொல்லியிருக்கேன்.
வச்சுக்கோங்க.
ஒரு சில விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன், அதுல கொஞ்சம் கான்ஷியஸா இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா பிருகு மங்கள யோகம் அப்படின்ற ஒரு யோகத்தை பத்தி தாங்க டிஸ்கஸ் பண்ண போறோம். அது என்னங்க பிருகு மங்கள யோகம் அப்படின்னா, பிருகு அப்படின்னா சுக்கிரனை குறிக்கக்கூடியதுங்க, மங்களன் அப்படின்ற வார்த்தை செவ்வாயை குறிக்கக்கூடியது. ஆக சுக்கிரனும் செவ்வாயும் இணைறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நவம்பர் மாதம் 26ஆம் தேதி டு டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி வரைக்கும் விருச்சிகத்துல இணைறாங்க. இது வந்து பாருங்க, இந்த இணைவு எந்த ராசிக்கு கேந்திரத்துல இருக்கும், அதாவது 1, 4, 7, 10 இந்த ஸ்தானத்துல இருக்கவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பிருகுமங்கல யோகம் அப்படின்றது கவர் ஆகுது. சரிங்க, இந்த பிருகுமங்கல யோகத்துல என்னென்ன மாதிரிங்க நற்பலன்கள் வரும் அப்படின்னா, ஒரு அபரிவிதமான ஒரு அதிர்ஷ்டம், வசதி, திடீர் தனப்பிராப்தி, ஒரு பெரும் நிதி உதவி யார் மூலியமாகவும், இது வந்து சொந்த மூலியமா இருக்கலாம், இல்லை ஃப்ரெண்ட்ஸ் மூலியமா இருக்கலாம், ஏதோ ஒரு லக் அப்படின்றது வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டைனமிக் பர்சனாலிட்டி அப்படின்றது நம்மளுக்கு வரும். இந்த டைனமிக் பர்சனாலிட்டி அப்படின்ற ஆஸ்பெக்ட்ல வந்து பாருங்க, நம்மளோட அதீத புத்திசாலித்தனம், திறமை, ஆளுமை, ஆக்கப்பூர்வமான சிந்தனைகள்னால நம்ம நிறைய வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தை நம் வசம் ஈர்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு விஷயம் வரும். நம்ம வாழ்க்கையில ஒரு பிரம்மாண்டமான ஒரு விஷயம் அப்படின்னு செய்வோம். உதாரணத்துக்கு ஒரு வீடு வாங்குறீங்க அப்படின்னா அந்த வீடு சாதாரண வீடா இல்லாம பிரம்மாண்டமா 4 பேர் வந்து பார்க்கும்போது அடப்பா என்னப்பா வீடு இது இவ்வளோ சூப்பரா இருக்கே அப்படின்னு ஆச்சரியப்படுற மாதிரி ஒரு லாவிஷா வந்து பார்த்தீங்கன்னா வீடு அப்படின்றத கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவோம், இல்லை வாங்குவோம் அப்படின்னு அர்த்தம். ஆக இந்த பிருகுமங்கல யோகம் உங்க ராசிக்கு வருதா வரலையா? இந்த சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு உங்க ராசிக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்க போறார் சட்டுன்னு பார்த்துடலாம் வாங்க. தனுசு ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு விருச்சிக வீட்டுல இது என்ன பாவத்துல வருது அப்படின்னா 12ஆம் பாவம். பொதுவா வந்து பாருங்க, இந்த 3, 6, 12 அந்த மாதிரி இடத்துல இந்த காம்பினேஷன் வந்து பெருசா வந்து ஒரு சாதகமான பலனை கொடுக்காது. எந்த ஆஸ்பெக்ட்ல அப்படின்னா காம உணர்வுகள்ல, அவ்வளவுதான் சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா. சரி, இந்த சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசி அன்பர்கள் உங்களோட ராசி அதிபன் யாரு? குரு பகவான். குரு பகவானுக்கு சுக்கிரன் நட்பா பகையா? பகை கிரகம். பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா இவன் லார்ட் ஆஃப் 6 and 11 உங்களுக்கு 6ஆம் பாவத்துக்கும் இவன் தான் அதிபன். அதே மாதிரி லாபஸ்தானத்துக்கும் ருணரோக சத்ருஸ்தானத்துக்கும் சுக்கிரன் தான் அதிபன், லாபஸ்தானத்துக்கும் சுக்கிரன் தான் அதிபன் அப்படின்னு சொல்லலாம். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் குருவுக்கு நட்பு கிரகம், உங்க ராசி அதிபனுக்கு நட்பு. இவன் வந்து பாத்தீங்கன்னா 12 மற்றும் 5க்கு அதிபன். அதாவது 5ஆம் பாவம் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துக்கும் செவ்வாய் தான் அதிபன், 12ஆம் பாவத்துக்கும் மோட்ச விரயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். ஆக 12ஆம் பாவத்தை அதிபன் 12ஆம் பாவத்துல சுக்கிரனோட இணைந்து இது என்ன மாதிரி இம்பாக்டை ஏற்படுத்தும் அப்படின்னா 12ஆம் வீடு அப்படின்றதே வந்து பாருங்க நிறைய விஷயத்தை குறிக்கும். அதுல ஒண்ணு அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானம் இல்லைங்களா? ஆக படுக்கை அறை சுகத்தையும் குறிக்கக்கூடிய இடம் இந்த பாவம் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து பாருங்க என்ன இம்பாக்டை ஏற்படுத்தும் அப்படின்னா ரொம்ப இளம் வயசுல தாம்பத்திய சுகத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை ஏற்படுத்தும். ரொம்ப சின்ன வயசு தனுசு ராசி அன்பர்கள் கூட இந்த தாம்பத்திய நாட்டம் அப்படின்றது வரும், உடல் சார்ந்த நாட்டம் வரும், சிற்றின்ப நாட்டம் அப்படின்றது அதிகமா இருக்கும். நிறைய வந்து பாத்தீங்கன்னா காம கேளிக்கைகள்ல ஈடுபடக்கூடிய ஒரு உணர்வை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். ரகசிய உறவுகள், எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேரு, நிறைய வந்து பாத்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறது, இந்த காம்பினேஷனே அப்படிப்பட்ட ஒரு காம்பினேஷனுங்க. நல்லா தாராளமா செலவு பண்ணணும் அப்படின்ற எண்ணத்தை ஏற்படுத்தும். இது மட்டும் இல்லாம ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி போறதுக்கான பிராப்தம், ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி வெளிநாட்டுல போயிட்டு வேலை செய்யறதுக்காக டூர் போறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அதெல்லாம் ஏற்படுத்தும். அதே மாதிரி உடல் சார்ந்த உபாதைகள் நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ரத்தம் சார்ந்த ஒரு தொந்தரவுகள், பிறப்புறுப்பு சார்ந்த தொந்தரவுகள், யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இந்த மாதிரிலாம் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு உண்டு. 100க்கு 100%ல. பட் இந்த இம்பாக்ட், இந்த ஒரு கன்ஜங்ஷன் இந்த இம்பாக்டை ஏற்படுத்தும். சரி, இது வந்து பாத்தீங்கன்னா இந்த கன்ஜங்ஷனால வரக்கூடிய பலன்கள் அப்படின்றது தெரிஞ்சுக்கினீங்க. மற்ற பிளானட்ரி பொசிஷன் எப்படி இருக்கு, சாதகமா இருக்கா அப்படின்னா 3ஆம் பாவத்துல ராகு, இளைய சகோதர தைரியஸ்தானத்துல ராகு. என்ன மாதிரி தைரியசாலி உலகத்திலேயே யாரும் கிடையாது. ஒரு பெரிய விஷயத்த கூட ரொம்ப அசால்ட்டா செய்வேன், எனக்கு அது பிஸ்கோத்து மேட்ரு அப்படின்ற மாதிரி தான் இருக்கும் நம்மளோட தைரியம்.
டிசம்பர் 5க்கு மேல குருனோட பார்வை அது மேல இருக்கு, ராகு மேல இருக்கு. அப்ப நான் ஒரு விஷயத்த, பெரிய விஷயத்த கூட ரொம்ப சாதாரணமா செய்யறேன்னா குரு அனலைஸ் பண்ற கெப்பாசிட்டி கொடுப்பேன். இல்ல இந்த விஷயம் தப்பு, நீ இதை செய்யாத அப்படின்ற ஒரு விஷயத்த ஒரு இன்பில்ட்டாவே அந்த ஒரு நாலேஜோ ஒரு தாக்கத்தை அவர் கொடுப்பார். ஸோ அது நல்லது அப்படின்னு தான் சொல்லலாம். டிசம்பர் 5க்கு அப்புறம் குருனோட பார்வை வந்துடுது. சரி, 4ஆம் பாவத்துல சனி வந்து பாத்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனியா இருக்காரு. டிசம்பர் 5 வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா குருனோட பார்வை அவர் மேல இருக்கு. ஸோ சனி ஆல்மோஸ்ட் நல்லிஃபை ஆயிட்டு இருப்பார். டிசம்பர் 5க்கு மேல சனி அர்த்தாஷ்டம சனியா இருப்பார். அவரோட வேலையை ஸ்டார்ட் பண்ணுவார். அப்ப அர்த்தாஷ்டம சனி அப்படின்னும் போது வீட்டுல சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். இப்ப இந்த தீபாவளிக்கெல்லாம் நம்ம வந்து புஷ்பானம் ஏற்றி வைப்போம் பார்த்தீங்களா, புஷ்ஷுன்னு ஒரு செகண்ட் அப்படியே ஏறும், கபீர்னு அதுவே அடங்கிடும். அந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் அதுவா வரும், அதுவா அடங்கிடும். நம்ம சரௌண்டிங்ஸ்க்கும் அதே மாதிரி தான். டொப்பு டொப்புன்னு இந்த சின்ன குழந்தைங்க பட்டாசு இந்த கன் வெடிப்பாங்க பார்த்தீங்களா, பட்டு பட்டு பட்டுன்னு வெடிச்சிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி அப்பப்போ பட்டு பட்டுன்னு ஒரு பிரச்சனை வரும், அதுவும் அடங்கிடும். பெரிய சத்தம்லாம் போடாது. ஸோ அந்த மாதிரி ஆஃபீஸில் அந்த மாதிரி வரலாம். அதே மாதிரி ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. மீதியெல்லாம் ரொம்ப லைட்டாக தான் வரும், பெருசாக நம்ம கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. டிசம்பர் 5 வரைக்கும் குரு அஷ்டம குருவாக இருந்து வக்ரகதி அடைஞ்சிருப்பார். அது ஒரு விதத்துல ரொம்பவே நல்லது. ராசி அதிபன் அஷ்டமஸ்தானத்துக்கு போயிடுறா, ரொம்ப ஆக்டிவா இருக்கிறத விட வக்ரகதி அடைஞ்சிருக்கா அப்படின் போது நல்லது அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வண்டி வாகனம் போகும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. பிரச்சனை இருக்கிற இடத்துல நம்ம போய் வழியை போய் நம்ம தலையை கொடுத்து வேலியில் இருக்க பாம்பை தூக்கி கழுத்தில் போட்டுக்கணும், அந்த மாதிரி மாட்டிக்க கூடாது. பிரச்சனை இருக்கிற இடத்துல அது பாட்டுன்னு ஏதோ பிரச்சனை நம்ம பார்க்குறோம் தூரத்துலேருந்து, அங்கே ஏதோ பிரச்சனை நடக்குது, அந்த சைடே நம்ம போவேணாம், அப்போ பக்கத்து தெரு வழியாக போயிடலாம், சுத்தின்னு கூட போயிடலாம். அந்த மாதிரி வச்சுக்கோங்க. பெரிய லெவலில் இம்பேக்ட் இல்லை அப்படின்னாலும் சின்ன சின்ன விஷயம் அப்படின்னாலும் இதில் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. தேவையில்லாத சேர்க்கை அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. எது தேவையான சேர்க்கை, எது தேவையில்லாத சேர்க்கை, யார் நல்லவங்க யார் கெட்டவங்க நம்மளுக்கு எப்பயுமே தெரியாது இல்லைங்களா? அப்போ ரொம்ப சிம்பிள், யார் கூடயும் பெருசாக நம்ம பழக வேண்டாம். இது உங்களுக்குன்னு இல்லைங்க, எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நான் எல்லாரையுமே சொல்றது அப்படிதான். யார் கூடயும் பெருசாக ஒட்டிக்கும் ஒட்டிக்காதீங்க, யார் கூடயும் வெட்டிக்கும் வெட்டிக்காதீங்க அப்படின்றது சொல்லுவேன். நான் அப்படி இருப்பேன், அதனால எல்லாருக்கும் அந்த அட்வைஸ் பண்ணுவேன். ஓகேங்களா? ஸோ நீங்களும் அப்படி இருந்துக்கோங்க, நல்லது அப்படின்னு சொல்லலாம். டிசம்பர் 5க்கு மேல கலத்திர குரு, கலத்திரஸ்தானத்துல குரு, கலத்திரஸ்தானத்துல குரு வக்ரகதி அடைஞ்சிருக்காரு அப்படின்னும் போது கணவன் மனைவிக்கிடையே ஒரு கேப் அப்படின்றது வரும். அந்த இடைவெளி தான் இந்த தேர்ட் பர்சன் வர்றதுக்கு, இந்த ரகசிய உறவுகளுக்கு, எக்ஸ்ட்ரா மேரிட்டலுக்குலாம் காரணமா இருக்கலாம். இல்லை இதனால அந்த இடைவெளி அப்படின்றது வரலாம். ஆக மொத்தம் கொஞ்சம் இடைவெளி அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அந்த இடைவெளியை நீங்க ரொம்ப பெருசுப்படுத்திக்காதீங்க. லைட்டா விரிசல் இருக்கு அப்படின்னா அந்த விரிசலை இன்னும் கொஞ்சம், நீ வந்து 2 வார்த்தை பேசினா நான் வந்து 200 வார்த்தை பேசுவேன் அப்படின்ற மாதிரி வேண்டாம். விட்டு கொடுத்து போறீங்க அப்படின்னும் போது ஃபேமிலி லைஃப்காக யாரோ ஒருத்தவங்க விட்டு கொடுக்கலாம் இல்லைங்களா? அந்த மாதிரி விட்டு கொடுத்து போறீங்க அப்படின் போது நல்லதுதான். கலஸ்திர குரு வக்ரகதி அடைஞ்சிருந்தாலும் கணவன் மனைவியை பிரிக்க போறது இல்லை, அந்த மாதிரி ஒரு இம்பாக்ட் இருக்காது. பட் சில சில வாக்குவாதங்கள், மனமுட்டங்கள் வரும். அதுல கொஞ்சம் நீங்க விட்டு கொடுத்து போறீங்க அப்படின்னா, ஸ்மூத்தா போறீங்க அப்படின்னா நல்லது அப்படின்னு சொல்லலாம். 9 கேது.
பாக்கியஸ்தானத்தில் கேது, பாக்கியஸ்தானத்தில் இருக்க கேது நிறைய பேருக்கு வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான ஒரு பாக்கியத்தை, ஒரு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுப்பான். இன்டர்நேஷ்னல் கரன்சிஸை கையாளுறதுக்கான ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பான். ஸோ நிறைய பேர் வந்து பாருங்க, கடல் தாண்டி வெளிநாட்டில் போயிட்டு சம்பாதிக்கக்கூடிய பிராப்தம் அப்படின்றது இந்த காலகட்டம் வரும். இது வந்து பாருங்க, வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கக்கூடிய பிராப்தம் 2026 கடைசி வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு என்னென்ன மாதிரி ஒரு இம்பேக்டை ஏற்படுத்தும் அப்படின்றது நான் சொல்லியிருக்கேன். ஒரு சில விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன், அதில் கொஞ்சம் கான்ஷியஸாக இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் நான் சொன்னது உங்கள் ராசிக்கான ஒரு பொதுவான பலன். சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு, அதுக்கான பொதுவான பலன். இது வந்து பாருங்க, உங்க சுய ஜாதகத்துல தசநாதன் சூப்பரா இருக்காரு அப்படின்னா 100% வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நடக்கும். தசநாதன் ஒரு ஆவரேஜா இருக்காரு, இல்ல ஃபேவரா இல்லை, 3ஆம் பாவத்து தசை நடக்குது, 6ஆம் பாவம், அதே மாதிரி 8ஆம் பாவம், 12ஆம் பாவத்து தசை நடக்குது, 12ஆம் பாவத்து காரகனோட தசை நடக்குது அப்படின்னும் போது 50% இம்பேக்ட் அப்படின்றது இருக்கும். இல்லை இல்லைங்க, எங்கள் சுய ஜாதகத்தில் இந்த ஒரு யோகம் எங்களுக்கு இருக்கா, எந்த அளவுக்கு எங்களுக்கு இம்பேக்ட் ஏற்படும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் எங்கள் லைஃப்பில் வந்து பாருங்கள், சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கும். திருமணம், அதே மாதிரி பார்த்திங்கன்னா டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கோம், குழந்தை பிறக்குமா அப்படின்றது நாங்கள் யோசிக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரெண்டாவது திருமணத்துக்கு பார்க்குறோம், இது வரைக்கும் மொதல் திருமணமே நடக்கலைங்க. இப்படி பல கேள்விகளுக்கு உங்களுக்கு பதில் தெரியணும் அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.